நேயர்களே, ஸோ சனி பெயர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா இதுவரை வந்து இப்போ கிட்டத்தட்ட வந்து 28ஆம் தேதி அன்னைக்கு கும்பத்திலிருந்து மீனத்துக்கு வந்து சனி பெயர்ச்சி ஆகி வருகிறார். ஸோ அப்போ வந்து என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ ஜென்ரலாகவே பார்க்கும்போது அந்த பெயர்ச்சியில் வந்து சனி ராகு ஸோ ரெண்டுமே வந்து இணைவு வந்து ஏப்ரல் மாதத்தில் வந்து இருக்கும்போது கொஞ்சம் அது எமோஷன்ஸான ஒரு டைம். ஸோ உங்களுக்கு வந்து ஒரு பெரிய லாபங்களை கொடுக்கும். ஏன்னா 11ஆம் இடம்ங்கிறது வந்து பெரிய லாபங்களை அள்ளி தரதுக்கான விஷயங்கள் இருக்கிறதுனால ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரிஷபத்திற்கு வந்து ஒரு பாதகாதிபதியாகவும் சனி இருக்கும்போது மூத்த சகோதரர்களுக்கு வந்து கொஞ்சம் அந்த ஏப்ரல் மாதத்தில் வந்து உடல் நலம் சரியில்லாமல் போகிறது மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். அதே நேரத்தில் வந்து உங்களுக்கு வந்து 9, ஸோ 9ஆம் அதிபதி வந்து அது பாதகஸ்தானமாக இருக்கும்போது தந்தைக்கு வந்து கொஞ்சம் செலவுகளோ தந்தையுடைய விஷயங்கள் வந்து கொஞ்சம் உடல்நலம் குறைவு அந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளை இந்த சனி பெயர்ச்சி கண்டிப்பாக கொடுத்துரும். ஸோ அதனால் ஏப்ரல் மாதம் கொஞ்சம் உஷாராக இருக்கணுங்கிறது தான் மேஜரான விஷயம். உலகம் முழுவதுமே அந்த ஷேக் நல்லா தெரியும். நீங்கள் வேணால் பாருங்களேன், ஏப்ரல் மாதத்தில் என்ன மாதிரி ஏற்கனவே வந்து ஒரு நம்ம அமெரிக்கா அவர் வந்து ட்ரம்ப் வந்து எவ்வளோ விஷயங்கள்லாம் பண்ணிகிட்ருக்காருங்கிறதை பார்க்கும்போதே நமக்கு நல்லா தெரியும். கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். அதுக்கப்புறம் பார்க்கும்போது இப்போது வந்து உங்களுக்கு வந்து நாடி முறையில் ரிஷப லக்னம் ரிஷப ராசிக்காரர்களுக்கு வந்து இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்குன்றதை பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சனி வந்து ரிஷப லக்னம் ரிஷப ராசிக்காரர்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து மீன ராசியில் உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் அங்கே சூரியன் இருக்குன்னு வச்சுப்போமே. ஸோ சூரியன் இருக்குன்னா சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்கள், தாயார் சம்பந்தமான விஷயங்கள் கொஞ்சம் இடர்பாடுகள், கொஞ்சம் டென்ஷன்ஸ் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா வந்து அங்கே சூரியன் வந்து சனியை வந்து மீட் ஆகிற அந்த காலகட்டம், அதாவது உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் மீனத்தில் சூரியன் இருந்ததுன்னா ஒரு சின்ன பாதிப்புகளை சின்ன ஷேக்கே பண்ணும். எவ்வளோ நாள்னா ஒரு 4 மாதம் பண்ணும். அந்த லாபங்கள் இருக்குமா நல்ல லாபங்களை கொடுத்துரும். ஸோ அது வந்து ரெக்கவருங்கிறது ரொம்ப ஈஸி. ஏன்னா 11ஆம் இடங்கிறது வெற்றிகளை தருவதற்கான இடமா இருக்கிறனால அது ரெக்கவர்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். பட் இருந்தாலும் அது ஒரு ஷேக்கை கண்டிப்பாக கொடுக்கும். ஏன்னா வந்து ஒரு கிரகம் இன்னொரு கிரகத்தில் உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் மீட் ஆகும்போது அது பலனை கண்டிப்பாக கொடுத்துரும். ஸோ அதனால் தாயாரோட உடல்நலம் சம்பந்தமான விஷயங்கள், நிலபுலன்கள் சம்பந்தமான விஷயம் ஒரு சின்ன ஸ்ட்ரெஸ்ஸை கண்டிப்பாக கொடுத்துரும். வீடு நிலங்கள் எல்லாம் கொஞ்சம் பார்த்து நடத்தணும். கவர்மெண்ட் சம்மந்தமான விஷயங்கள்லாம் ஒரு சின்ன நெருக்கடிகள் வர்றதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுத்துரும். அதனால் ஒன்றும் பயப்படுற மாதிரி இல்லை. பட் ஒரு 3-4 மாதங்கள் தான் அது உங்கள் ஜனகால ஜாதகத்தில் வந்து எங்கே இருக்குது, ஓகேங்களா, சூரியன் எங்கே இருக்குங்கிறத வச்சு நீங்கள் வந்து கேல்குலேட் பண்ணிங்களே தெரிஞ்சுக்கலாம். ஸோ அது வந்து அந்த டிரான்சிட்டில் வந்து நம்ம பார்த்துக்கலாங்க. அதே மாதிரி வந்து ரிஷப லக்னம் ரிஷப ராசியாக இருந்து உங்களுக்கு வந்து சந்திரன் அங்கே இருக்குன்னு வச்சுக்கோமே, அங்கே வந்து இப்போ 3, 11 நிறைய ட்ராவல் பண்ணுற மாதிரி விஷயங்களும் காமம் ரீதியான விஷயங்களில் வந்து கொஞ்சம் மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏதாவது திட்டுத்தனமாக நான் ஏதாவது பண்ணிகிட்ருக்கேன் யாருக்கும் தெரியாதுன்னு நினச்சிட்டா மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இல்லீகல் அஃபேர் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது டாக்குமெண்டேஷன்ஸ். ஸோ டாக்குமெண்டேஷன் சம்மந்தமான விஷயங்கள், ஒருத்தர்கிட்ட கமிட்மெண்ட் கொடுக்குறோம், நான் இப்படி பண்ணி தருவேன் அப்படின்னு கமிட்மெண்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடி 1க்கு 4 வாட்டி யோசிக்கிறது நல்லது. மற்றபடி லாபங்கள் வேறது வேறு, பட் இருந்தாலும் அது ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை ஒரு 3-4 மாதம் அந்த சந்திரன் கொடுத்துருவார். அதே மாதிரி உங்களுக்கு ரிஷப லக்னமாக இருந்து ரிஷப ராசியாக இருந்து உங்களுக்கு வந்து மீனத்தில் சப்போஸ் அங்கே செவ்வாய் இருக்குன்னு வச்சுக்கோமே, அது சனி செவ்வாயாக இருக்கும்பொழுது அது 12 மற்றும் உங்களுக்கு வந்து 7ஆம் அதிபதியாக வராருங்க. ஸோ 12 மற்றும் 7ஆம் அதிபதியாக வந்து அது 11 இருக்கும்போது சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். அதில் என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து நிறைய ஸ்ட்ரெஸ்ஸையும் டென்ஷனையும் ஒரு 4 மாதம் கொடுத்துரும். ஐயோ என்ன பண்ணுறது ஏது பண்ண தெரியல, செலவு கண்ணாமண்ணா ஆகுது, ஆ பிளா பிளா பிளான்னு ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸை கொடுக்குமே ஒழிய மற்றபடி ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. இதெல்லாம் சுபம் தான். சுபமாக இருந்தாலும் ஒரு டென்ஷனையும் பயத்தையும் பதட்டத்தையும் ஒரு 3-4 மாதம் கண்டிப்பாக கொடுக்கும். அதுக்கு மேலே ஒன்றும் நடக்காதுங்கிறத வந்து மைண்டில் செட் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து ஜென்ரலாக எல்லாருக்குமே நடக்கும்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தில் மீனத்தில் செவ்வாய் இருந்தால் கண்டிப்பாக நடக்கும். மற்றபடி வேற ஒன்றும் பயப்படுற மாதிரி இல்லை. ஸோ அதுக்கடுத்தது வந்து மேஷ லக்னம் மற்றும் ரிஷப லக்னம் ரிஷப ராசிக்காரர்களாக இருந்து உங்களுக்கு வந்து அந்த மீனத்தில் வந்து ராகு இருக்காருன்னு வச்சுக்கோமே. அப்போது சனி வந்து ராகுவை சந்திக்கின்ற அந்த காலகட்டத்தில் வந்து திடீர் அதிர்ஷ்டங்கள் திடீர் லாபங்கள்லாம் இருந்தாலும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கும். தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு ஷேக்கை கொடுத்துரும். ஏன்னா 11 பெரிய லாபங்களை நோக்கி கொஞ்சம் கடன் வாங்குறது, பெருசாக இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி விஷயங்களை போய் போட்டுருவோம். அப்போ வந்து நமக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை உருவாக்கும். அதே மாதிரி தந்தையோட உடல்நலம் சார்ந்த விஷயங்களை ஒரு பாதிப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அந்த ஒரு கொஞ்சம் பார்த்துக்கணுங்க. ரிஷப லக்னம் ரிஷப ராசிக்காரர்களாக இருந்து உங்களுக்கு வந்து அங்கே வந்து குரு இருக்காருன்னு வச்சுமே. ஸோ குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 8ஆம் அதிபதி 11 இருக்கும்போது திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் அதிர்ஷ்டம்னா விபரீத ராஜயோகம்னு சொல்லுவோம். ஸோ அந்த காலகட்டத்தில் வந்து தொழில் ரீதியான விஷயங்களை ஒரு பெரிய க்ரோத்தை கொடுத்துருங்க. ஸோ பெரிய க்ரோத்து, பெரிய லெவலில் வந்து நம்ம ஒரு பெரிய லாபங்களை அள்ளி தரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த டைமில் வந்து யாராவது பணம் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா அப்போ வந்து பணம் வரதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப சூப்பராக கொடுத்துரும். ஸோ அதெல்லாமே ரொம்ப சூப்பரான விஷயங்கள். அதுக்கப்புறம் ரிஷப லக்னம் ரிஷப ராசிக்காரர்களாக இருந்து உங்களுக்கு வந்து மீனத்தில் உங்களுக்கு சனி இருக்காருன்னு வச்சுமே, பெரிய லாபங்கள் அள்ளி தரும். தொழில் ரீதியான விஷயங்களை பெரிய லாபங்களையும் பெரிய ஒரு லெவலில் கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 9, 11, 9 அப்பா அப்பா சார்ந்த விஷயங்கள், வெளிநாடு சம்மந்தமான விஷயங்கள் பெரிய லாபங்கள் அள்ளி தரதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. மேற்படிப்பு ஏதாச்சும் ஃபாரினில் போய் படிக்கிறோம், பெரிய லெவலில் படிக்கணும்னு நினைக்கிறவங்களெல்லாம் வந்து சீட்டு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதெல்லாமே நடக்கும். அதே மாதிரி ரிஷப லக்னம் ரிஷப ராசியாக இருந்து உங்களுக்கு வந்து புதன் இருக்காருன்னு வச்சுப்போம். ஸோ புதன் வந்து மீனத்தில் இருக்கும்போது அது சனி புதனை தொடரும்போது என்ன மாதிரி விஷயங்கள், குழந்தைகள் விஷயங்கள். ஸோ குழந்தைகள் விஷயங்கள் அபார வளர்ச்சிகள் நல்ல விஷயங்களாக இருந்தாலும் அது புதன் நீச்சமாக இருக்கும்போது குழந்தைகளோட ஆக்டிவிட்டீஸால் நமக்கு ஒரு மனக்கலக்கங்களையும் ஸ்ட்ரெஸ்ஸையும் கண்டிப்பாக கொடுத்துரும். எவ்வளோ நாள் கொடுக்கணும், ஒரு 3லேருந்து 4 மாதம் அந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை கண்டிப்பாக கொடுத்துரும். கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும். ரிஷப லக்னம் ரிஷப ராசியாக இருந்து கேது தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கணும். கேது வந்து சப்போஸ் அங்கே இருக்குன்னா சனி கேதுவை சந்திக்கின்ற அந்த காலகட்டத்தில் வந்து ஒரு சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்கள் ஒரு பெரிய ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை கொடுத்துரும். தாயாரோட உடல்நலம், அம்மாவுக்கு வந்து உடம்பு சரியாமல் போகிறது, அதனால் ஒரு ஹாஸ்பிட்டல் போகிற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ கொஞ்சம் வந்து அது ஜாக்கிரதையாக இருக்கணும், அது கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணுங்க. ஸோ அதனால் வந்து அந்த மாதிரி விஷயங்களை பார்த்துக்கிட்டிங்கனாலே எல்லாமே சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி வந்து ரிஷப லக்னம் ரிஷப ராசியக்காரராக இருந்து உங்களுக்கு வந்து மீனத்தில் வந்து சுக்கிரன் இருக்குன்னு வச்சுப்போமே. ஸோ சுக்கிரன் என்ன மாதிரி விஷயங்களை பண்ணும்போது சுக்கிரன் வந்து 6ஆம் அதிபதி. ஸோ வேலையில் நல்ல ஏற்றங்களை கொடுக்கும். அதே நேரத்தில் பெரும் பணம் உங்களுக்கு வந்து பெரிய பணத்தை கொடுத்துரும். தாய்மாமன் உறவுகளாக இருக்கட்டும், வேலையிலும் சரி ஒரு நல்ல ப்ரொமோஷன், பெரிய பணத்தை அள்ளி தரதுக்கான வாய்ப்புலாம் சூப்பராக இருக்குங்க.
அதெல்லாம் வந்து ரொம்ப நல்ல விஷயங்கள். ஸோ என்னை பொறுத்த வந்து வேலையில் வந்து பெரிய லெவலில் வந்து ஹைக்கில் போகிறதெல்லாம் வந்து சனி சுக்கிரனுடைய ஒரு காம்பினேஷன் நாடியில் வரும்போது ஒரு பெரும் பணம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கொடுக்கும். ஸோ இதெல்லாமே ரொம்ப சிறப்பான விஷயங்கள். இது வந்து நாடி முறையில் இருக்கிறது. இதுக்கப்புறம் பார்க்க போகிறது பார்த்தா ஜென்ரலாக வந்து என்ன மாதிரி விஷயங்கள் நடக்குன்றது அடுத்தது பார்க்குறோம். ஸோ இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ரிஷப லக்னம் ரிஷப ராசிக்காரர்களாக இருந்து சனி குருவுடைய சாரத்தில் போகிற அந்த காலகட்டங்களில் வந்து என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கணும் போது ரொம்ப பெரிய லாபங்கள், பெரிய திடீர் அதிர்ஷ்டங்கள் அள்ளி தரதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஏன்னா வந்து குரு வந்து உங்களுக்கு வந்து 8ஆம் அதிபதியாக இருந்து அது சனி வந்து 11ல் போகும்போது திடீர் அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுத்துரும். அதே மாதிரி 11ல் சனி போகும்போது தந்தை தந்தை சார்ந்த விஷயங்கள், தொழில் சம்மந்தமான விஷயங்கள் பெருத்த லாபங்கள் அள்ளி தரதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு பெரிய லெவலில் வந்து ஒரு ஹைக்கை தொடுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி வந்து சனி வந்து புதனை தொடுகிற அந்த காலகட்டத்தில் வந்து 5இல், அதாவது 11ல் இருக்கிற சனி வந்து புதனுடைய சாரில் வந்து குழந்தையோட வளர்ச்சி ரொம்ப அபரிதமாக இருக்கும். பெரிய அளவில் வந்து கலைஞர்களுக்கு வந்து ஒரு பெரிய வாய்ப்பு, படிக்கிற பிள்ளைங்களுக்கு வந்து ஒரு பெரிய அளவில் வந்து யூனிவர்சிட்டியில் சீட் கிடைக்கிற இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ இதெல்லாமே வந்து உங்களுடைய அந்த கிரகங்கள் வந்து அந்த நட்சத்திரத்தில் பிரயாணிக்கும் போது இந்த 2.5 ஆண்டுகளில் கண்டிப்பாக நடக்குங்க. ஸோ மற்றபடி எனக்கு ஒரு பிரார்த்தனை, கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை டெய்லி வந்து இப்போ சனி பயிற்சி, சனி வந்து உங்களுக்கு வந்து திசையோ புத்தியோ அந்தரமோ நடக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து தயவு செய்து வந்து குலதெய்வத்தை வேணும். சனி வந்து தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்களும் வந்து குலதெய்வத்தை வேண்டது தான் ரொம்ப சிறப்பான பலன்கள். ஏன்னா வந்து உங்கள் குலதெய்வத்துக்கான அதிபதியை வந்து சனி தான் எல்லாருடைய ஜாதகத்துலையும். குலதெய்வம் எங்கே இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கணுன்னா அது வந்து உங்களுக்கு வந்து சனி இருக்கிற இடத்த வச்சு தான் நம்ம சொல்ல முடியும். ஸோ அவ்வளோ அழகாக சொல்லும். ஸோ அதனால் குலதெய்வத்தை வழிபடுங்கள். ரொம்ப ஒரு பெரிய லெவலில் வந்து சேஞ்சஸ்லாம் கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ மற்றபடியாக நாங்கள் Vision 9 TV subscribe பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு உங்களோட விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.